எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது சரின்னு நினைக்கிறேன். எண்பத்தஞ்சு விழுக்காடுக்கு மேலே தேர்தல் வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நான்கு ஆண்டுகளில் நிறைவேற்றியிருக்காங்க. இன்னும் இருக்கின்ற மீதமுள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, போராட்டங்கள் எந்த மாநிலத்தில் இல்லை, எல்லா மாநிலத்திலும் போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. பாஜக ஆளும் மாநிலங்களில் போராட்டம் இல்லையா, அங்கேயும் நடந்துட்டு தான் இருக்குது. போராட்டம் என்பது அவருடைய வாழ்வாதார உரிமை, ரைட்ஸ் டு அஜிடேட், அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் சொன்ன வாக்குறுதியை எண்பத்தைந்து விழுக்காடுக்கு மேல் மாண்புமிகு முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார். சொல்லாத வாக்குறுதி இப்போ எந்த எதிர்கட்சியும் பேச மாட்டாங்களே. மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, தவ புதல்வன், இதெல்லாம் வந்து எந்த வாக்குறுதியில் சொல்லியிருக்காங்க? ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், இதெல்லாம் எந்த வாக்குறுதியில் சொன்னாங்க? காலை உணவு திட்டம் இதெல்லாம் வாக்குறுதியில் சொன்னாங்களா? இன்றைக்கி லட்சக்கணக்கான குழந்தைகள் வந்து காலை உணவு சாப்பிட்றாங்க. பெருந்தலைவர் காமராஜர் வந்து மதிய உணவு கொண்டு வந்தார். இன்றைக்கி மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலை உணவு கொண்டு வந்திருக்கார். இப்போ காலை உணவு எந்த வாக்குறுதியில் சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலை உணவு போடுவோம்னாங்களா? எத்தனை ஆயிரம் கோடிகள் அதுக்கு செலவு பண்ணுறாங்க? இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். குறை சொல்லணுன்றதுக்காக எதிர்கட்சிகள் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. சரி, இன்னொரு பக்கம் நிதி ஆதாரம்னா இவங்க விட்டுட்டு போகும்போது, ஆட்சியை கொடுத்துட்டு போகும்போது நிதி ஆதாரம் என்ன? கஜானால எங்கே பணம் இருந்தது? கஜானால பணமே கிடையாது. திறமையாக நிதி மேலாண்மையோடு ஆட்சி செய்து வருகிறார்கள். இதை விட நல்ல ஆட்சி கொடுப்பதற்கு யார் வந்தாலும் வாய்ப்பில்லை. இதை மக்களே பாராட்டுகிறார்கள். அதான் இடைத்தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது இந்தியா கூட்டணி.
சார், ஒரு பக்கம் சொல்லாத வாக்குறுதிகளை சொல்ல வாக்குறுதிகளை சொல்லாததை செஞ்சாலும் கூட வாக்குறுதிகள் வந்து ஒரு த ஒரு டைம்ல சொல்லும்போது எண்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டாச்சுன்றாங்க, ஒரு டைம் வந்து தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்டாச்சுன்றாங்க.
ஆமாம், எண்பதுக்கு அடுத்து தொண்ணூறு தானே.
அதுலயே முரண்பாடு இல்ல இல்ல அதுலயே சில முரண்பாடுகள் இருக்குது.
முரண்பாடுலாம் இல்லைங்க.
கொடுக்கப்பட்ட
எண்பதுக்கு அப்புறம் எழுபது வரக்கூடாது, தொண்ணூறு வரலாம்.
கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருந்தா ஆசிரியர்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ண மாட்டாங்க. நேற்றைய தினம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா மருத்துவமனைகள்ல வந்து மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் இடம் அங்க நிரப்பப்படலன்னு தொடர்ச்சியா அங்க போராட்டம் நடக்குது. ஒரு நூறு பேஷண்ட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா எண்பதாயிரம் அரசு மருத்துவர்கள் இருக்கணும். ஆனா இருபத்தஞ்சாயிரம் அரசு மருத்துவமனை தான் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு குழந்தை இறந்த போது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்ன்றாங்க. அங்க மரு இருபத்தி நாலு மருத்துவமனையில கேட்டு பூட்டி இருக்குன்றாங்க. காரணம் மருத்துவர்கள் அங்க இல்ல. டே டியூட்டி நைட் டியூட்டி பார்க்க மருத்துவர்கள் கிடையாது. ஒரு மண்டலத்துல ஏழு மருத்துவமனைனா டே டியூட்டி பார்க்க நாலு பேரு, நைட் டியூட்டி பார்க்க மூணு பேரு. அங்க லீவ் எடுக்கும் போது அந்த இடத்துல மருத்துவர் இல்லாம நர்ஸை வந்து டியூட்டி பார்க்க வேண்டிய சூழல் நடக்குது. இந்த மாதிரி சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் வந்து எங்களுக்கு இந்த இடத்துல வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு போராட்டம் பண்றாங்க.
இங்க டாக்டர்ஸ் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் போதுமானதல்ல. இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரே இங்க இந்த இடத்துல ஒரு முடக்கமா இருக்கும்போது சொல்லாத செஞ்சு மட்டும் என்ன பலன் ஏற்பட்டுற
எல்லாம் ஆட்சி காலத்திலே நடக்கும்.
ரைட் ரைட்.
போகுதுங்கிறது தான் இந்த கேள்வியா இருக்கு.
இப்போ மருத்துவத்துறை சொன்னீங்க. கடந்த வாரம் ஒரு ஆஃப் டே என் கூட வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியன் இருந்தார். ஒரு மருத்துவமனை ஓப்பன் பண்ணோம். என் தொகுதியில் ஒரு மருத்துவமனை தரம் உயர்த்துக்காக இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தோம். அப்போ அவர் பத்திரிகையாளர் சந்திக்கும்போது சொன்னார், இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எக்ஸாம் வச்சு டாக்டர்லாம் எடுத்துட்டாங்க, இப்போ போஸ்டிங் போடுற வேலை நடந்துகிட்ருக்கு, ரேங்க் லிஸ்ட் வந்துட்டு இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா மருத்துவமனைகளிலும் எங்கெங்கெல்லாம் காலி பணியிடங்கள் இருக்குது நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். Number one. Number two, சில இடங்களில் நீங்கள் கேட்ட மாதிரி குழந்தைகள் இறப்பு போயிட்டாங்க அப்படின்னும் போது இதையெல்லாம் தவிர்க்கணும். அதில் வந்து உங்கள் கருத்தில் வந்து நாங்கள் மாறுபடலை. சரியான முறையில் கவனிக்கணும். மருத்துவர்கள் தாயுள்ளத்தோடு மருத்துவம் அளிக்கணும். இந்த குழந்தைகள் இறப்பு இறப்பெல்லாம் தவிர்க்கணும். இதுதான் உங்களுடைய பார்வை தான் எங்களுடைய பார்வை. அதை தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு தான் வரோம். நேற்று கூட ஜிஹெச்சில் ஒரு எங்கள் கட்சிக்காரை பார்க்கும்போது அங்கே சில ஆலோசனைலாம் சொல்லிட்டு வரோம். ஆனால் இன்றைக்கி இந்தியாவிலேயே மருத்துவத்தில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்தியாவில் மட்டும் இல்லை, ஏசியாலேயே ஒரு மெடிக்கல் ஹப்பாக இருக்குது. இன்றைக்கி துபாயில் இருக்கிறவங்க, மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க, ஈவன் சிங்கப்பூரில் இருக்கிறவங்களாம் இங்கே போய் மருத்துவம் பார்த்தா விலை கம்மியாக இருக்குது, காசு குறையுது, நல்ல மருத்துவம்னு இங்கே வராங்க. அப்படின்னா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மெடி மெடிக்கல் ஹப் உருவாயிருக்குன்னா அது பாராட்டுக்குரியது.
சொல்றது கரெக்ட். மெடிக்கல் டூரிசம்ல இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட். பல நாடுகள், வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்ல இருந்து இங்க தான் வராங்க. இரண்டாயிரத்தி மூணு சர்வே படி இரண்டாயிரத்தி நாலு இருபது இரண்டாயிரத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு சொன்னாலும் கூட தமிழ்நாட்டுக்கு தான் மெடிக்கல் டூரிசம் அதிக பேர் வராங்க. மருத்துவத்துல இந்தியா முதலிடம் இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. மருத்துவம் பார்க்க ஆள் இல்லை. அதுதான்
அதுதான் இப்போ இப்போ பத்தாயிரம் டாக்டருக்கு மேலே வந்து இப்போ பணி அமர்த்த போகிறாங்கன்றத தகவல் வந்திருக்கு. அவர் மாண்புமிகு அமைச்சரே சொன்னார், அடுத்த மாதத்தில் எல்லாம் நேர்.
இருபத்தி ஒண்ணுல இருந்து அந்த டேட்டா சொல்லிக்கிட்டே இருக்காங்க சார்.
ஏங்க ஒரே ஒரு விஷயந்தாங்க, பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கஜனால பணம் இல்லைங்க, இதானே யதார்த்தம்.
இருபத்தி ஒண்ணு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, நாலு வருஷம்.
ஆனால் நிதி மேலாண்மையோடு செய்கிறாங்க.
கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்க மாட்டாங்க.
நாலு வருஷம் இருங்க, ரெண்டு விஷயம். நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பணத்தையும் எடுத்து போயிட்டாங்க, கஜனால பணம் இல்லை. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அமைக்கும் போது பணமே இல்லாமல் ஆட்சி அமைக்கிறாங்க. எந்த பணமே கிடையாது, கஜானா காலி, சம்பளம் கொடுக்க கூட பணம் இல்லை, வாங்கின லோனுக்கு வட்டி கட்டுறது கூட பணம் இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் திறமையாக நிதி மேலாண்மையில் ஆட்சி நடத்துகிறாங்க. போயிடுச்சு. நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடியே எங்கெங்கே பணம் போனோமோ கடந்த ஆட்சியாளர் எடுத்துட்டாங்க. நம்பர் நம்பர் டூ, நம்முடைய வரி பணத்தை நம்முடைய பங்களிப்பை வாங்கி கொண்டு ஒன்றிய அரசு ஏன் கொடுக்க மறக்கிறாங்க? சமர்கா சிக்ஷாவில் எவ்வளோ பணம் வரணும்? ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வரணும். ஏன் இது வரைக்கும் கொடுக்கல? என்ன மாற்றாந்தாய் மனப்பான்மை? நீ வந்து பிஎம் ஸ்டீல வந்து கையெழுத்து போடு, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையெழுத்து போடு, கையெழுத்து போட்டால் தான் கொடுப்பேன்னா அது என்ன அராஜகம்? அது இந்தியாக்குள்ளே தானே தமிழ்நாடு ஒரு மாநிலமாக இருக்குது. அப்போ எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் வரலாறு காணாத மழை வந்தாலும் வெள்ளக்காடானாலும் நிதி கொடுக்க மாட்டாங்க. தூத்துக்குடியே அழிஞ்சு போகிற நிலைமைக்கு போனாலும் நிதி கொடுக்க மாட்டாங்க. அப்போ எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய ஒரு அங்கம் தானே.
பத்திரிகையாளர் நீங்கள் தான் கேட்கணும், எழுதணும். ஏன் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க? இன்றைக்கி இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம் நிறைய வரி பணத்தை கொடுக்கறதுக்கு ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி கொடுக்குறது தமிழ்நாடு தான். நம்முடைய பங்களிப்பு, நம்முடைய உரிமை கொடுக்க மறுக்கிறாங்கன்னா நீங்கள் தான் கேட்கணும். அதை எப்படி ஒரு தமிழ்நாடு அரசு இயங்கும்? நான் நிதியே கொடு, கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேன், நேச்சுரல் கலாமிட்டிக்கு நிதி கொடுக்க மாட்டேன், எந்த நிதியும் கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே உள்ள நிதியெல்லாம் வேறு மாநிலங்களுக்கு, உத்தரப்பிரதேஷ், பீகார், ஆந்திராவுக்கு பிரித்து கொடுத்துருவேன்.
குஜராத்
குஜராத்துக்கு நிறைய நிதி கொடுப்பேன்னா எப்படி? அது அராஜகம் நடக்குதுங்க அது.
திமுக வெற்றிக்கு வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் விஜயோட வந்து இப்ப கை கோர்த்திருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
வக்கீல் எல்லா வக்கீலும் எல்லா கேஸும் வாங்குவாங்க.
ஏங்க, அது வந்து ஒரு business. அது அவர் வந்து ஒரு கமர்ஷியல் மேன். நாளைக்கு நீங்களே ஒரு கட்சி ஆரம்பித்து பிரசாந்த் குத்தர் இது நூறு கோடி ரூபாய் கொடுக்குறேன், இல்லை என்னால் கொடுக்க முடியல, ஒரு ஸ்பான்சர் இருக்கார், அவர் கொடுக்குறாரு வாங்க அப்படின்னா ஒரு. ஆனால் மக்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் இல்லை, நலத்திட்டங்கள்
இல்ல, அதான் உதவினாரு. இப்ப அதே மாதிரி வந்து விஜய்க்கு அது உதவும்.
இல்லை இல்லை
பிகேனால திமுக வெற்றி பெறலன்றதை பாக்குறேன்.
இன்னும் நிறைய இல்லை. அது வந்து ஒரு பார்ட்டி ஒர்க்கு மட்டும் தான் அவங்க பண்ண முடியும், மக்கள் முடியாது. அவங்க அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ மக்கள்லாம் தீர்மானிக்கிறாங்களோ அதுதான். இப்போ ஏன் அப்படின்னா பீகாரில் இவர் போட்டிட்டார், ஏன் வெற்றி பெற முடியல, தோற்று போயிட்டார்? வெற்றி அவர் ஸ்ட்ராட்டஜி அவருடைய மாநிலத்தில் அவருக்கே ஒர்க் அவுட் ஆகல. அப்போ எங்கே விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆக போகுது? அது அவருடைய ஸ்ட்ராட்டஜி அவருக்கே ஒர்க் அவுட் ஆகலை, அவருக்கே பயனளிக்கலை.
உங்க அட்வைஸ் என்ன சார்? மணி வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்றீங்களா விஜய்க்கு?
அது அவர்
அது அவருடைய விருப்பம், நாம சொல்ல முடியாது.
இந்த பதினஞ்சாந்தேதி
கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, செலவு பண்ண ஆள் இருக்காங்க, அதுக்கு நிறைய பேர் இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க.
பதினஞ்சாந்தேதி அடையாள அட்டை கொடுக்க போகிறோம், சரி பெருமை
ஆதவ் அர்ஜுனா.
நான் யாரையும் சொல்ல சார், நீங்கள் ஏன் சார் மென்ஷன் பண்ணுறீங்க? நிறைய பேருன்னு சொல்கிறேன்.
சார், மருத்துவர்கள் வந்து
ஏடிஎம்கே உட்கட்சி விவகாரத்தை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம்னு கோர்ட் சொல்லியிருக்கு.
அதான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, பாஜகவின் சித்து விளையாட்டு இன்னும் என்னென்ன நடக்க போது பாருங்க.
அதாவது இந்தியாவில்
சார் மருத்துவர்கள் வந்து தாய் உள்ளத்தோட கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அரசு மருத்துவர்களோட பத்தி குறிப்பிடும் போது சொன்னீங்க. இந்த விஷயம் நமக்கு எப்படி வரும் அப்படின்னா, அஹ், அரசியல்வாதிகள் போன்றவர்கள் அப்போலோ போன்ற பெரிய மருத்துவமனைகள் இல்லாம சாதாரண அரசு மருத்துவமனையில சிகிச்சை எடுக்கும் போது இந்த மாற்றங்களை ஏற்பட வாய்ப்பு இருக்குதா?
எங்களுக்கு எதனா நோய்வாய்ப்பட்டால் நாங்கள் அங்கே தான் போய் படுப்போம். கம்யூனிஸ்ட் தலைவர் பாலகிருஷ்ணன் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், ஐயா நல்ல கண்ணு ஆர்என்கே தொடர்ந்து அங்கே தான் போய், எங்கள் தலைவர் காங்கிரஸ் தலைவர் துர குமரி அனந்தன் அங்கே தான் போயிட்டு மருத்துவம் பார்க்குறாரு.
நல்ல கண்ணு
நாங்கள்லாம் அங்கே தானே மருத்துவம் பார்க்குறோம். நேற்று கூட போயிட்டு வந்தோம்.
இல்ல, இது வந்து அதிகப்படுத்துமான்னு கேக்குறேன். அரசியல்வாதிகள் ஒரு முன் முன்னுதாரணமா இருந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம
முன்னுதாரணமாக வரவேற்கத்தக்கது.
பதினஞ்சு
வருகின்ற பதினைந்தாம் தேதி
அடையாள அட்டை கொடுக்குறோம்.
இதோடைய அடையாள அட்டை கியூஆர் கோடோட கிராம கமிட்டிக்கு வெரிஃபிகேஷன் நடந்துகிட்ருக்கு. வெரிஃபிகேஷன் நடந்து பிரிண்டிங் போயிட்டுருக்கு. ஸ்ரீபெரும்புதூரில் தொடங்கி சென்னையில் கொடுக்குறோம். பதினாறாம் தேதி திருநெல்வேலியில் கொடுக்குறோம். சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த அடையாள அட்டை கொடுக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது. அன்றைய மறுநாள் திருநெல்வேலியில் கொடுக்குறோம்.
திருப்பரங்குன்றம் பயணத்தை எப்படி போகுது?
நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை இந்தியா கூட்டணி சார்பாக கொடுத்துருக்கோம், மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி.